ஹாய் வணக்கம். நான் உங்கள் திருப்பூர் இலக்கியாங்க. இது 2 நாளைக்கு முன்னாடி சனிக்கிழமை நைட்டு எடுத்த வீடியோ. நான் வந்து காந்தி நகருக்கு 2 வேளை சாப்பாடு கொண்டு போவேங்க ஹாஸ்பிட்டலுக்கு. ஏன்னா நம்ம பப்பிங்க இங்கே 4-5 பப்பிங்க இருக்காங்க. சாப்பாடு என்னோடய பொறுப்பு, நான் எடுத்துகிட்டு போவேன். அவங்க என்னதான் பெடிக்கிரி அது இதுன்னு கொடுத்தாலும் நான் சாப்பாடு எடுத்துகிட்டு போவேன். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா நம்ம காதில் நிறைய விஷயங்கள் கேட்குறோம். கேட்டுட்டு நம்மளால் முடியலை, வேறு வழி இல்லை. ஏன்னா நம்ம அவ்வளோ கஷ்டத்தில் இருக்கோம். நம்ம நிறைய பப்பிகளை வந்து எல்லாமே ட்ரீட்மெண்ட்டு முடிஞ்சும் நம்ம ரெஸ்க்யூ பண்ணி ட்ரீட்மெண்ட்டு முடிஞ்சும் கிட்டத்தட்ட 50 நாள் 60 நாள் நம்ம கூடயே இருக்காங்க. பட் அவங்கள வந்து நம்மளால் டிஸ்சார்ஜ் எடுக்க முடியாதனால நான் காதால் கேட்டுட்டு கூட கடந்து வந்துட்டேங்க. ஆனால் ஃபஸ்ட்டு கண்ணால் பார்த்துட்டு என்னால் முடியலைங்க. இந்த பப்பி இதே மாதிரி துடிச்சிக்கிட்டு வாயில் மட்டும் கரெக்டு கரெக்டுன்னு மூச்சு விட்டுக்கிட்டு இருந்துச்சு. நான் போனது ஒரு இருட்டான பகுதி தான். மெயின் ரோட்லேருந்து இறங்குனோடனே ஒரு இருட்டான பகுதியில் போய் தான் நான் ஹாஸ்பிட்டல் போகணும். அந்த பகுதியில் இது கிடந்துச்சு. பக்கத்தில் ஒரு பால் ஊற்றி வச்சுருந்தாங்க. எனக்கு டவுட் வந்துச்சு. என் ஹஸ்பண்டை வண்டியை நிறுத்திட்டு போய் பார்த்தேங்க. நான் நினச்ச மாதிரியே அதுக்கு உடம்பு சரியில்லாமல் தான் இருந்துச்சு. அப்புறம் நான் டக்குன்னு ஹாஸ்பிட்டல் வந்தேன். ஏன்னா என் கையில் எந்த பொருளுமே நான் எடுத்துகிட்டு போகல, மவுத் கூட எதுவுமே கொண்டு போகல. அதுக்கப்புறம் பாலா சாரை நான் கூப்பிட்டேன். அங்கே தான் இருக்கார் கோச் பாலா சார். அவரை கூப்பிட்டேன். அவரும் ஏதாவது எமர்ஜென்சினா எனக்கு வருவார். அவருக்கு ஏதாவது எமர்ஜென்சினா கண்டிப்பாக நான் போவேன். வந்தார். அப்புறம் அவரும் என் ஹஸ்பண்டும் போய் அந்த பப்பியை சாக்கு எடுத்துகிட்டு போய் ரெஸ்க்யூ பண்ணிட்டு வந்துட்டாங்க. வந்தப்போ அவனுக்கு வந்து ஹார்ட் பீட் வந்து துடிப்பு கம்மியாக இருந்துச்சு. பட்டு கழுத்து தூக்க முடியாமல் இருந்துச்சு. டாக்டரம்மா நாங்களும் கூட உங்ககிட்ட சொல்கிறதுக்கு என்னங்க, இது பிழைக்கிறது கஷ்டம்தான் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனில் தான் நாங்கள் உட்காந்துருந்தோம். 1 ஹவர் ட்ரிப்ஸு போட்டோம். ட்ரிப்ஸு போட்டப்பவும் அவன்கிட்ட எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லை. நான் ஒரு 8 மணிக்கு இதை பார்த்தேன். 10 மணி வரைக்கும் இவனுக்காக நான் வெயிட் பண்ணேன். பட் எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லை. பட்டு வாய்ப்பு கம்மி தான் சொன்னாங்க மேமு. சரின்னு மனசை கல்லாக்கிக்கிட்டு காலபைரவர் மேலே பாரத்தை போட்டுட்டு இருந்தால் பூமிக்கு, இல்லைன்னா சாமிக்குன்னு நினச்சிக்கிட்டு நான் வந்துட்டேங்க. வந்ததுக்கப்புறம் காலையில் எந்திரிச்சோடனே எனக்கு தண்ணி குடித்த வீடியோ அனுப்புனாங்க. அதாவது எப்போவுமே நான் தூங்கி எந்திரிச்சோன்னே நம்ம விட்டுட்டு வந்த பப்பிங்க, உடம்பு முடியாமல் விட்டுட்டு வந்த பப்பிங்கெல்லாம் எப்படி இருக்காங்க, என்ன ஏதுன்னு கேட்பேன். ரெக்கவர் ஆனவங்கள பற்றி கூட பிரச்சனை இல்லைங்க. நம்ம மொதல் நாள் வந்து ரொம்ப உடம்பு சரியில்லாமல் விட்டுட்டு வர்ற பப்பிகளை கேட்போம். அந்த வகையில் அவங்க ஒரு படி மேலே போய் எனக்கு வீடியோவே அனுப்பிவிட்டாங்க. எனக்கு ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்துச்சு. அன்றைக்கி டே எனக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவசர அவசரமாக இவனை பார்க்கணுமேன்னு சொல்லிட்டு சாப்பாடு எடுத்துகிட்டு ஓடினேன். அங்கே போனோன்னா ஒரு எக்ஸ்ரே பார்த்துடலான்னு சொன்னாங்க. ஏன்னா கழுத்தில் அடிபட்டிருக்கா, எங்கே அடிபட்டிருக்குன்னே தெரியலை. எக்ஸ்ரே பார்த்தோம். இதுக்கிடையில் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமையிலேருந்து இவனுக்கு காலையிலையும் ஈவினிங்கும் ட்ரிப்ஸு தான் போட்டுட்ருக்கோம். அதில் தான் இவன் உயிர் வாழ்ந்துட்டுருக்கான். இவனுக்கு ஹெவியான டோஸ் எல்லாம் கொடுத்துட்ருந்தேன். ஏன்னா இவனுக்கு பயங்கரமாக ஃபீவர் இருந்தது, 103 இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இன்ஃபெக்ஷன் அதிகமாக இருந்துச்சு. ஃபீவருமே இன்ஃபெக்ஷனுமே வந்து இது அடிபட்டதுனால தான் வந்துச்சு. இதுக்கு முன்னாடி வந்திருக்க வாய்ப்பு இல்லைன்னு சொன்னாங்க செக் பண்ணி பார்த்ததுல மேமு. அதுக்கப்புறம் இவனுக்கு ட்ரிப்ஸில் தான் இப்போ வரைக்குமே இன்றைக்கி மார்னிங் வரைக்கும் அவன் ட்ரிப்ஸில் தான் இருக்கான். பட் ஃபுட்டு எடுத்துக்கிட்டான்னா அவனை ஸ்ட்ரீட்லேயே கொண்டு போய் விட்டுருங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா நானே ரொம்ப சுமைதாங்கியாக இருக்கேன். இவனுக்கு வந்து டெய்லி நான் காலையில் 2-3 ஊசி போடுறாங்க, ஈவினிங் நைட்டு 2-3 ஊசி போடுறாங்க.
2 பேரும் 2 டைமுமே நான் ஹாஸ்பிட்டல் போய் சாப்பாடு வைக்கிறதுக்கு காரணம், இவங்கெல்லாம் ஃபுட்டு கரெக்டாக எடுத்துக்கிறாங்களா? கரெக்டாக சாப்பிட்றாங்களா? ஒரு வேளை சாப்பிட்லைனாலும் எனக்கு மனசு கஷ்டமாக இருக்கும். உடனே நான் டாக்டர்கிட்ட சொல்லி அதுக்கான மெடிசன்ஸ் நான் கொடுக்க ஆரம்பிச்சிருவேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 2 டேஸாக வந்து தண்ணி மட்டும் குடிச்சிட்டு இருந்தவன் இன்றைக்கி நடக்க ட்ரை பண்ணான். காலையில் எனக்கு கால் வந்தது, ரொம்ப சந்தோஷமாக ஓடினேன். அதுக்கப்புறம் இவனை நான் வாக்கிங் கூட்டி போனேன். யூரின் போனான், நடந்தான், கொஞ்சம் தூரம் நடந்தான். அதுக்கப்புறம் சாப்பிட ட்ரை பண்ணுறான். பட் அவனால் சாப்பிட முடியல. தண்ணி இன்றைக்கி குடித்தான். இத்தனை நாள் வந்து தண்ணி குடிக்கிற மாதிரி சீன் போட்டான். பட் தண்ணி குடிக்கலை, தண்ணி குறையவும் இல்லை. ஆனால் இன்றைக்கி வந்து தண்ணி ஃபுல்லாக குடிச்சிருக்கான். நல்ல ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு 200 ml குடித்தான். நான் தான் குடிக்க வச்சு செக் பண்ணேன். எப்போவுமே நான் சாப்பாடு வச்சுட்டு இந்த பிள்ளைங்க சாப்பிட்றத செக் பண்ணிட்டு வர்றது உண்டு. நம்மளை நம்பி வர்ற பிள்ளைங்க நல்லபடியாக ஆரோக்கியமாக அவங்க இடத்துல போய் அவங்க சந்தோஷமாக இருக்கணும். இதுதான் என்னோடய ஆசை. எனக்கு உதவி பண்ணுற மக்களோட ஆசையும் அதுதாங்க. கண்டிப்பாக மக்களோட சேவையை என்றைக்குமே நான் இருப்பேன் இந்த பிள்ளைங்க விஷயத்தில். இப்போ இன்றைக்கி தண்ணி குடித்தான், இன்றைக்கி நடந்தான், எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. காலபைரவருக்கும் நான் கும்பிட்ற முருகனுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இவனுக்கு உதவி செஞ்ச எல்லாருக்குமே நன்றி. இவனுக்கு மருத்துவ உதவி கண்டிப்பாக தேவைப்படுது. ஒரு சில பேர் உதவி பண்ணியிருந்தீங்க. அதை வச்சு இவனுக்கு நம்ம கொஞ்சம் பணம் கட்டி நம்ம பார்த்துட்ருக்கோம். பட் இவனுக்கு டிஸ்சார்ஜ் இன்னும் 2 நாளில் சாப்பிட ஆரம்பிச்சிருவான். சாப்பிட்டதுக்கப்புறம் கண்டிப்பாக இவனை கொண்டு போய் ஸ்ட்ரீட்லேயே விட்டுருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் இவன் சாப்பிட்டான்னா ஓகே, மற்றபடி கழுத்தில் வந்து இவனை குணப்படுத்த முடியாது. ஆனால் கழுத்து அந்தளவுக்கு பிரச்சனையும் இருக்காது. இவன் ஆட்டோமேட்டிக்காக வந்து சர்வே ஆயிடுவான்னு சொல்லியிருக்காங்க. உதவி பண்ண அனைவருக்கும்.